துளாராசி அன்பர்களுக்கு, துளாராசியில பிறந்தவங்க உங்களுக்கு தான் சனி பகவான் உச்சமாகிற வீடு, சுக்கிரன் ஆட்சி ஆகக்கூடிய வீடு, சூரிய பகவான் நீச்சமாகக்கூடிய வீடு. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்? பூர்வ புண்ணியம், நமக்குன்னு ஒரு புண்ணியம் இருக்குமா இருக்காதா? புண்ணியம் இல்லைன்னா பையனாவோ பிள்ளையாவோ பிறக்க முடியாது. இந்த உலகத்துல ஜனனம் எடுக்க வேண்டும் என்றால் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்னா கண்டிப்பா பூர்வ புண்ணியம் இருந்தாதான் பிறக்க முடியும். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். அற்புதமான பலன்களை தருவார். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை கிடைக்கும். குலதெய்வ பூஜைகள் நடக்கும். சார் எங்க குலதெய்வம் வெளியூர்ல இருக்கு சார், கும்பாபிஷேகம் நடக்கும், கும்பாபிஷேக விபூதி வரும். சார் நான் ஒரு இஷ்ட தெய்வம் வச்சிருக்கேன், அது கண்டிப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணுமா? கண்டிப்பா. தெய்வ அனுகிரகம், தெய்வம் வீடு தேடி வர்றது. நீங்க உடனே கதவை திறந்து வச்சுட்டு நான் காலையிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன், எந்த தெய்வம் வரலன்னு நீங்க நினைக்கவே கூடாது. தெய்வம் வந்து நம்ம ஒரு மைண்ட் செட்ல வச்சிருக்கோம், உடுக்கை அடிச்சு அப்படிலாம் வரும். காற்றாய், கனலாய், புனலாய் எப்படி வேணாலும் வரும். நம்ம வீட்டுக்கு வர நல்ல தண்ணி மூலியமா கூட வரும். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. ஒரு வாட்டர் தூக்கிட்டு வரக்கூடிய பையன், நம்ம வீட்டில் தண்ணி கேன் வாங்கிட்டு வருவோம், அந்த பையனுடைய மூலியமா கூட வரும். நீங்க கேட்கலாம், எப்படி சார் அப்படின்னு. ஒரு நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை, ஏற்றங்களை தரக்கூடிய அற்புதமான குலதெய்வம் அனுகிரகம் ஒரு மனுஷனுக்கு எப்படி வேணாலும் கிடைக்கலாங்க. குலதெய்வ அனுகிரகம் இல்லைன்னா கோடிக்கணக்கில் உங்கள்கிட்ட பணம் இருக்கலாம், கோடிக்கணக்கில் செல்வாக்கு இருக்கலாம், சொல்வாக்கு இருக்கலாம், என்ன இருந்தாலும் வேலை செய்யாது. அந்த குலதெய்வ அனுகிரகம் என்ற வார்த்தைக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பலம் பெற்றிருக்கிறார். குலதெய்வ அனுகிரகம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில குலதெய்வம் எப்படி பேசுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சார் என் கனவுல வந்து ஒரு பச்சை பாவாடை கட்டி ஒரு சின்ன குழந்தை மாதிரி வந்துச்சு சார். சில பேர் சொல்லுவாங்க, சார் எங்க வீட்டுக்கு வந்தது முருகனே வந்த மாதிரி இருந்தது சார், நிஜமாவே ஆச்சரியமா இருந்தது சார். அன்னைக்கு எங்க தங்கச்சிக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லாமல் இருந்தது, அந்த முருகன் வந்தோடனே அந்த வருஷமே கன்சீவ் ஆச்சு சார். இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டது நிறைய விஷயங்கள். அந்த குலதெய்வம் அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு. சித்தர் என்று சொல்லக்கூடிய வகையில் அருள்மிகு புரவிபாளையம் கோடி சுவாமிகள், கோடி சுவாமிகளை நினைப்பதனால், அவருடைய ஜீவசமாதிக்கு போவதனால், அவரை பற்றி பேசுவதனால் உங்கள் வாழ்வில் ஐந்தாம் இடத்து சனி ஆக்டிவேட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக துளாராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மலர்கிறது.